பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் தியானத்திற்காக நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். பேதைகளே, நீங்கள் பேதமையை விரும்புவதும். ஆம் பிரியமானவர்களே, யார் பேதை? அருமையான கர்த்தருடைய வேதத்தை கையில் வைத்து கொண்டும் சபைக்கு வந்து கொண்டும் தேவனை ஆராதித்து கொண்டும் இருந்து கொண்டு உலகத்தின் வாழ்க்கையிலேயே மும்மரமாய் செயல்படுகிறவங்க தாங்க பேதை. கர்த்தருக்கு பயந்து அவருடைய நீதியின் வழிகளை நடக்க வேண்டும் என்கிற ஆசை இல்லாமல் உலக காரியங்களுக்கு பின்னாகவே போய்கொண்டு உலகத்தில் இருக்கிற கேளிக்கைகள், சில ஆடம்பர விஷயங்களிலே களி கூர்ந்து கொண்டிருப்பதாங்க பேதை. உங்களை நீங்களே நினச்சி பாருங்க. அவைகளிலெல்லாம் ஈடுபடும் போது இருக்கிற சந்தோஷம் கர்த்தருடைய சமூகத்துக்கு வரும்போது பயமாக இருக்குல்ல? ஏன் பயமாக இருக்குது? ஏதாவது வசனத்திலேருந்து சொல்லிடுவாங்க, ஏதாவது வசனம் நம்மளை நம்ம இப்படி இருந்துட்டோமேன்னு என் ஞாபகப்படுத்திருங்கிற ஒரு எண்ணம் தானே. ஆமாங்க, பேதைகள் பேதமையை விரும்பிக்கிட்டே இருந்தால் நீதியை அறிய முடியாது, அறிந்து கொள்ளுங்கிற எண்ணம் இருக்காது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் எப்பொழுதுமே எங்களுக்கு குறையாவே இருக்குது. ஏன் நாங்கள் அப்படி இருக்கக்கூடாதுங்க தான். பரிசுத்த வேதாகமம் எப்படி எப்படிலாம் வாழ்ந்தால் எப்படி எப்படிப்பட்ட முடிவு இருக்கும் என்பதை தெளிவாக சொல்லி கொடுத்து விட்டது. இதை வாசிக்கும் போது இதை கை கொள்ள துடிக்கணும். இதை கை கொள்ள முடியாத காரியத்துக்கு கர்த்தருடைய சமூகத்திலே அமர்ந்து ஜெபிக்கணும். இன்னைக்கு எல்லாருமே ஜெபிக்கிறவங்களா இருக்கிறீங்க, ஆனால் பேதமையை விட்டு விலகி இருக்கீங்களாங்கிறத கொஞ்சம் நோக்கி பாருங்க. அதை உள்ளத்துக்குள்ளேயும் வச்சுக்கிட்டு அந்த செயல்பாடுகளை குடும்பத்துக்குள்ளேயும் காட்டிக்கிட்டு நான் கர்த்தருக்குள்ள உண்மையாக இருக்கேன் நீங்கள் சொல்லி புண்ணியம் என்ன? கர்த்தருக்குள்ள உண்மையாக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை மட்டும் மாறாது, உங்களை பார்க்கிற எல்லாருடைய வாழ்க்கை தரங்களும் மாற்றப்படும். அதுதான் நீங்கள் கர்த்தருக்குள்ள உண்மையாக இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களுடைய குடும்பங்கள் நீதி நியாயத்தை அடைவதற்கு நீங்கள் பேதமையை வெறுக்க வேண்டியது அவசியம். வேதம் வாசிக்கவும் ஜெபம் பண்ணவும் இருந்தீர்களானால் பேதமையான காரியத்தை விட்டு விலகி விடுவீர்கள். அதன் வழியாய் கர்த்தர் உங்களையும் உங்கள் வீட்டையும் ஆசீர்வதிப்பார். பேதமையை விரும்பாதீர்கள். விரும்பாதபடி எதெல்லாம் இன்னைக்கு பேதமையாக இருக்குங்கிறத நீங்கள் உணர்ந்து அதில் எதெல்லாம் நீங்கள் இருக்கீங்கன்னு சிந்தித்து பார்த்து கர்த்தரத்தில் அறிக்கையிட்டு மனம் திரும்புங்கள். கர்த்தர் உங்களுக்கு இரக்கம் செய்ய வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.